ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், குலதெய்வம் மற்றது அம்மனின் அருளை பெறணும்னு சொன்னால் நாம் என்ன வழிபாடு செய்யணும்? அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நாளுன்னு சொன்னால் அது வெள்ளிக்கிழமை தான். அன்றைய நாளில் வந்து அனைத்து அம்மன் ஆலயங்கள்லையும் சிறப்பான பூஜைகளும் வந்து வழிபாட்டு முறைகளும் நடைபெறும். அதில் கலந்து கொள்றதோடு சேர்ந்து வந்து நம்மளுடைய வீட்டில் நாம் அங்காள பரமேஸ்வரியும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் அவர்களின் அருளையும் பரிபூர்ணமாக பெறுவதோடு நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்ததுக்கு பிறகு வாசலில் வந்து மஞ்சள் தண்ணீர் தெளித்து, அதாவது மாக்கோலம் போட்டு நிலைவாசலில் மாவிள தோரணத்தை வந்து கட்டணும். பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் போல் வந்து சுவாமி படங்களுக்கு பூக்களை சாற்றி தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். 3 கிண்ணங்களில் வந்து எடுத்து ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்லுப்பையும், ஒன்றில் நிறைய புளியையும் வந்து ஒன்றில் நிறைய சர்க்கரையையும் எடுத்து பூஜை அறையில் வைக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பை எடுத்து அதில் நிறைய சுத்தமான தண்ணீரை பிடிச்சு பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்கள். அந்த சொம்பிற்கு மேலே வந்து ஒரு வெற்றிலையை வந்து வைக்கணும். அதுக்கு பிறகு பன்னீர் ஊற்றி மஞ்சள் நன்றாக குழைத்து சிறு சிறு உருண்டையாக ஒவ்வொரு நபர்களின் வந்து பேரை கூறிக்கொண்டும் அந்த வெற்றிலையின் மேலே வந்து வச்சு கொள்ளுங்கள். ஒரு புள்ளி இல்லாத எலுமிச்சம் பழத்தை வந்து எடுத்து இரண்டாக நறுக்கி 2 எலுமிச்சம் தீபம் வந்து நீங்கள் போடணும். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே நமோ நம இந்த மந்திரத்தை 21 முறை வந்து சொல்லணும். பிறகு வந்து கைப்புற தீப ஆராதனைகள் எல்லாம் காட்டி வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். மாலை நேரத்தில் வந்து வீட்டில் வாசல்ல வந்து திரும்பவும் தண்ணீர் தெளித்து கோலம் போடணும். பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபங்களை ஏற்றுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு வாசலில் ஒரு தட்டில் கைப்புறத்தை ஏற்றி வச்சுட்டு அங்காள பரமேஸ்வரி தாயின் மந்திரத்தை வந்து திரும்பவும் நீங்கள் கூறிட்டு அந்த கைப்புறம் வந்து அணையாமல் வந்து வீட்டுக்குள்ளே எடுத்து வந்து வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு நீங்கள் ஆராத்தி காட்டணும். பிறகு வீட்டு பூஜை அறையில் ஒரு 5 முக குத்து விளக்கை ஏற்றி வைத்துட்டு அங்காள பரமேஸ்வரியின் இந்த மந்திரம் இருக்கு இல்லையா, 21 முறை வந்து திரும்பவும் நீங்கள் கூறி அந்த குத்து விளக்கிற்கு மலர்களால் வந்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அந்த குத்து விளக்கிற்கு முன்பாக ஒரு தாம்பாள தட்டில் ஒரு வெற்றிலையை வைத்து அந்த வெற்றிலைக்கு மேலே வந்து புள்ளி இல்லாத நல்ல எலுமிச்சம் பழமாக ஒரு எலுமிச்சம் பழத்தை வச்சு கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரையோ அல்லது மந்திரத்தையோ கூறி அந்த எலுமிச்சம் பழத்திற்கு 51 முறை வந்து குங்குமம் அர்ச்சனை செய்யணும். பிறகு கைப்புற தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துட்டு அர்ச்சனை செய்த அந்த குங்குமம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நெற்றியில வச்சு கொள்ளுங்கள். எலுமிச்சம் பழத்தை வந்து எடுத்து இரண்டாக நறுக்கி நம்ம காலையில எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த சொம்பு தண்ணீர் இருக்கு இல்லையா, அதில் வந்து சாறை பிழிந்து எலுமிச்சம் சாறாக கலந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் கூட வச்சுட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அதை வந்து பருகணும். காலையில் வைத்த உப்பு புளி சர்க்கரையெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம்.
அதாவது இப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமையில வந்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அங்காள பரமேஸ்வரியின் அருளையும் குலதெய்வத்தின் அருளையும் வந்து பரிபூர்ணமாக பெற முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.